வணக்கம், நான் சந்துரு. நாம் இன்னைக்கு jaipur இல் இருக்கிற ஹவா மஹாலுக்கு தான் வந்திருக்கோம். இது ராஜஸ்தானில் மிகவும் சிறப்பு வாய்ந்த ஒரு டூரிஸ்ட் ஸ்பாட். இந்த அரண்மனையை காற்று வீசும் அரண்மனைன்னு சொல்லுவாங்க, அதாவது பேலஸ் ஆஃப் the winds. இந்த மகாலோட முகப்பு தோற்றம் கிருஷ்ணரோட கிரீடத்தோட அமைப்பு வடிவில் அமைக்கப்பட்டது. இதை பார்ப்பதற்கு தேன்கூடு வடிவில் அருகோண வடிவ அமைப்பை சார்ந்தது. ஜரோக்காக்கள் எனப்படும் சிறிய தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூணு ஜன்னல்கள் உள்ள சிறப்பான ஐந்தடுக்கு கட்டிடம் இது. உள்ளே நுழைவதற்கு இந்த கட்டிடத்தோட பின்பகுதியில் ஒரு என்ட்ரன்ஸ் இருக்குது, அதுதான் இந்த இடம். இந்த அரண்மனை காலையில் ஒன்பது மணிலேருந்து சாயந்தரம் அஞ்சு மணி வரைக்கும் ஓப்பனிங்கில் இருக்கும். என்ட்ரி டிக்கெட் வந்து பார்த்தீங்கன்னா fifty two rupees for Indians. உள்ளே நுழைஞ்சதுமே ஒரு பெரிய ஹால் இருக்குது. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா குவி மாடங்கள், குழல் வடிவ தூண்கள், தாமரை மற்றும் பூ வடிவ ஆகியவற்றை பார்க்க முடியுது. இந்த அரண்மனையை கட்டியவர் வந்து jaipur மன்னர் சவாய் பிரதாப் சிங் வந்து ஆயிரத்தி எழுநூற்றி தொண்ணூற்றி ஒம்போதில் கட்டுறாரு. இந்த அரண்மனையில் உள்ளேருந்து பார்த்தா வெளியில் இருக்கிறது எல்லாமே உள்ளேருந்து பார்க்க முடியும். ஆனால் வெளியிலேருந்து உள்ளே பார்க்க முடியாது. அது மாதிரி அழகாக ஒரு வடிவமத்தை அமைச்சிருக்காங்க. இங்கேருந்து நம்மளால் ஜந்தர் மந்திர், சிட்டி பேலஸ் மற்றும் கோட்டைகளையே பார்க்க முடியுது. எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள் இங்கேருந்து பார்க்கறதுக்கு. இந்த மூன்றாவது மாடியிலிருந்து நம்மளால் ஹாவா மஹால் முழுவதையும் பார்க்க முடியுது. பேக் சைடில் இருக்கிற எல்லா மகால்களையும் இங்கேருந்து நம்மளால் அழகாக ரசிக்க முடியும். இந்த அரண்மனையில் எந்த ஜன்னலில் பார்த்தாலும் ஒரு சிறிய ஜன்னல் ஒன்று வச்சுருக்காங்க, திறந்து பார்க்கறதுக்கு, வெளியே என்ன நடக்குது அப்படின்றதுக்கு. காலையில் சூரியன் உதிக்கும் போது இந்த அரண்மனையில் இருக்கிற பளிங்கு கற்கள் மீது இந்த ஒளியெல்லாம் பட்டு இந்த அரண்மனையை பொன்னிறமாக ஜொலிக்குமா. இப்போ நாம் இருக்கிறது வந்து அஞ்சாவது மாடி. இங்கேருந்து ஒட்டு மொத்த இடத்தையும் அழகாக பார்க்க முடியுது. இங்கே வந்து காற்று ரொம்ப அதிகமாக வீசுது. வெளியே எவ்வளோ வெயில் இருந்தாலும் இந்த அரண்மனையில் உள்ள ரொம்ப கூலிங்காக இருக்குது. இந்த கட்டிடம் பார்த்திங்கன்னா சிவப்பு மற்றும் இளஞ்சிவப்பு வண்ண மணற்கற்களால் கட்டப்பட்டது. ஹிந்து மற்றும் ராஜபுத்திர கட்டிடக்கலையும் முகலாய பேரரசு கட்டிடக்கலையும் சார்ந்தது. இந்த அரண்மனையை வடிவமைத்தவர் வந்து லால் சந்த் உஸ்தா என்பவர் தான் வடிவமைத்திருக்காரு. உள்ளே வந்து நிறைய தூண்களோட பெரிய பெரிய ஹால்கள் வந்து பார்க்கறதுக்கு ரொம்ப அழகாக இருக்குது. இந்த அரண்மனையில் நம்ம உள்ளே போய் பார்க்கும்போது ஒவ்வொரு இடமும் ஒரு ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு அனுபவத்தை கொடுக்குது. ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு இடத்த பார்க்குற ஃபீலிங்கும் இருக்குது. இது ஹாவா மகளோட உட்புற தோற்றம் எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள் இங்கேருந்து பார்க்குறதுக்கு. இந்த அரண்மனையோட உட்புறத்தில் இருக்கிற ஒவ்வொரு இடமும் ரொம்ப அழகாக இருக்குது. குறிப்பாக அந்த கதவுகள்லாம் மர வேலைப்பாடுகளோட ரொம்ப அழகாக கட்டியிருக்காங்க. ஜன்னல்களுக்கு உள்ளே ஒரு ஜன்னல்லாம் வச்சுருக்காங்க. அதெல்லாம் ரொம்பவே அழகாக இருக்குது. ஓகேங்க, இந்த வீடியோ பிடிச்சிருக்கும் நம்புகிறேன். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். Until bye from Chandru.